ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் 12ல் இருக்கிறார். ஆனால் ராசிநாதன் 12ல் இருந்தாலும் வேறு எந்த விதமான கெடுபலன் அமைப்பில் சனி செவ்வாய் தொடர்புகளில் அவர் இல்லை. 2ஆம் இடத்துல உங்களுக்கு குரு இருக்கிறதும் 11ஆம் இடத்துல சனி இருக்கிறதும் மிகப்பெரிய கொடுத்து வச்ச ஒரு தன்மை. 12 ராசிகள்லேயே நல்ல ஒரு விதத்திற்கு நல்லா இருக்கக்கூடிய ராசிகளில் ஒன்று அப்படின்னு பார்த்தா ரிஷப ராசியும் தான். பணவரவுகள் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும். இளைய பருவத்தினருக்கு இந்த மாதத்தில் திருமண உறுதிகள், யார் கணவன் யார் மனைவி என்பது தெரியக்கூடிய ஒரு தன்மை, அல்லது திருமணமே முடியக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் ஆயிடுது. குருபலம் 2ஆம் இடத்துல இருக்கு இல்லையா? ஒரு 30 வயசு தாண்டி இழுத்துக்கிட்டே போனவங்க, எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளை அமையல, எனக்கு பிடிச்ச பொண்ணு அமையலன்ட்டு இழுத்துக்கிட்டே போனவர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய மனதிற்கு பிடித்த மணமகன் வரக்கூடிய அமைப்பு இப்போது இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. ஆக வீட்டில் இன்னும் சில மாதங்களில் கெட்டி மேலே சத்தம் கொடுப்பதற்கான கேட்பதற்கான அத்தனை ஆதார பூர்வாங்க அமைப்புகள், உறுதிகள், நிச்சயார்த்தங்கள் போன்றவைகள் நடக்கக்கூடிய நிலைமை உண்டுங்க. அப்படி இல்லைன்னா சில பேருக்கு மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்திலேயே நிச்சயமாக இருக்கும். 2, 11ஆம் இடங்கள் மிகுந்த சுபத்துவத்தோடு இருக்கக்கூடிய தன்மை. அதே 4ஆம் இடத்துல செவ்வாய் வந்து வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார் இல்லையா? சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் வரும். எப்போதுமே உங்களுடைய ராசிநாதனே உங்களுக்கு 6 கூடியவராகவும் வருவார். இந்த மாதத்தில் பெரும்பகுதி நாட்கள் மாத கடைசி வரைக்கும் அவர் 12ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போ 6ஆம் இடத்துல இருந்து சுப செலவுகளுக்கான கடன் வாங்க வைப்பார். சுப செலவுகளுக்கான கடன் என்ன? வீட்டிற்கான கடன், வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, ஹவுசிங் லோன் போடுறது, வாகனம் சார்ந்த கடன், அல்லது மனைவிக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கறதுக்கு. ரொம்ப நாளாக அந்த அம்மா ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்குது, நம்ம ஒரு டக்குன்னு ஒரு இன்ப அதிர்ச்சியாக ஒரு பட்டுப்புடவையோ ஒரு நகையோ ஏதோ ஒன்று நம்ம கைக்கு முடிஞ்சது, பெரிய நம்ம ஒன்றும் அதானி அம்பானி இல்லை, ஆனாலும் மனைவிக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு நமக்கு தகுதி இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக சில எளிய ப்ரெசன்டேஷன் சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களை இப்போது செய்து காட்டி கொடுத்து அப்படியே அசத்துகின்ற அமைப்பும் ஜூலை மாதத்திற்கு இருக்குதுங்க. ஜூலை மாதம் இளைய பருவத்தினருக்கும் நல்லதொரு அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். சிலருக்கு பயணங்களை அதிகமாக கொடுக்கும். 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பது என்பது வெளிநாடு, வெளிமாநிலம், தூர இடங்கள், தமிழ்நாட்டிற்குள்ளேயே ஒரு 300-400 கிலோமீட்டருக்கு அப்பால போகக்கூடியது, வெளிநாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது இருக்கின்ற தேசத்திலேயே விசா கிடைக்கிறது, பெர்மனண்ட் இது ரெசிடென்ஷிப் கிடைக்கிறது, ஒரு க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு சாதகமான விஷயம் கிடைக்கிறது, வெளிநாட்டில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை நல்லா கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய யோக மாதங்க இந்த மாதம் ஜூலை மாதம்.